Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கவனிங்கள். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படி அவர்களுக்கு அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்புவேன். யாரெல்லாம் ஆண்டவரை நேசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அவர்களுடைய களஞ்சியங்களை எல்லாம் நிரம்பி இருக்கும்படியான ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் அவர்களுக்கு தருவாராம். ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையில நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவர்களுடைய வாழ்க்கையில களஞ்சியங்கள் நிரம்பும், அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்வாராம். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், 1 யோவான் 5வது அதிகாரம் 20வது வசனத்துல ஒரு காரியம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளே இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, மெய்ப்பொருளை சுதந்திரிக்கிறது எப்படி அப்படின்னா, யார் அந்த மெய்ப்பொருள் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை இயேசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய இருதயத்திற்குள்ள அவர் வரும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில மெய்யான ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நிமிடமும் அவன் அனுபவிக்க ஆரம்பிப்பான். அவனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், குறைவுகள் எல்லாம் நிறைவாக ஆரம்பிக்கும். அப்போ மெய்ப்பொருளை ஒரு மனுஷன் தேட ஆரம்பிக்கும் பொழுது, அந்த மெய்ப்பொருளை நேசிக்கும் பொழுது, அதை விரும்பும் பொழுது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம் மாயையும் மனதிற்கு சஞ்சலமாய் இருக்கிறது, எல்லாம் அழிந்து போகக்கூடியது. இந்த உலகத்துல நிலைத்திருக்கிற மாறாத மறையாத ஒரே ஒரு விஷயம், அழிவில்லாத ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை அறிகிற அறிவு நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்முடைய மெய்ப்பொருளை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம். அந்த மெய்ப்பொருளை சுதந்திரிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில பல நன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டு இந்த பூமியில ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ முடியும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மெய்ப்பொருளாகிய இயேசு கிறிஸ்துவை, அந்த அழிவில்லாத அந்த நித்திய ஜீவனை தருகிற இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்துல நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்காக சாட்சியாய் வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரர்களாய் மாற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த மெய்ப்பொருளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை உன்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மனுஷன் எதற்காகவோ ஓடி பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். அவைகளெல்லாம் மனதிற்கு சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் வேதனையுமே கொண்டு வருகிறது. ஆனால் இந்த மெய்ப்பொருளாகிய இயேசு கிறிஸ்துவை இவர்கள் அறிந்து கொள்வதற்கு கர்த்தாவே அவர்களுக்கு நீர் அனுகிரகம் செய்து அவர்களை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அதுவே நித்திய ஜீவனாய் இருக்கிறபடினாலே ஒவ்வொருவரும் நித்திய ஜீவனையும் சுதந்திரிப்பதற்கு உதவி செய்யுங்க, வழிநடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.